நான் வந்து காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ பிகாம், ஆமாம், அப்போ தான் ஜாயின் பண்ணி செகண்ட் இயரு என்னமோ படிச்சுக்கிட்டு இருக்கேன். சிக்ஸ்டி ஒன்னில் செகண்ட் பிகாம். எங்கள் சித்தப்பா வீடு தேவகோட்டையில், எங்களுக்கெல்லாம் சொந்த வீடு. எங்கள் வீடு தெற்கு பார்த்து இருக்கும். எங்கள் சித்தப்பா வீடு அந்த பக்கம் வடக்கு பார்த்து இருக்கும், ஒரே ரோட்டில்.
ம்.
எங்கள் சித்தப்பா வீட்டில் சித்தப்பாவுடைய பொண்ணுக்கு கல்யாணம். கல்யாணத்துக்கு மறுநாள் கல்யாணம், ஜூன் மாதம் அஞ்சாம் தேதியோ என்னவோ. எங்கள் இன்னைக்கு அந்த மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் நடக்குன்னு நடத்தியாச்சு. அதுக்கு வாங்கின மல்லிகைப்பூ மாலை நிறைய இருந்துச்சு. அதையெல்லாம் அங்கே வச்சு நைட்டு சாப்பிட போகிறோம். ஒரு ஏழு மணி தூரத்தில் மேளம் கேட்குது. எங்கள் ஊர் சின்ன ஊர், நமக்கு தெரியாமல் என்னடா மேளம் கேட்குது, ஏதோ ஒரு கல்யாணம், கல்யாணமெல்லாம் அந்த ஊரில் நம்மளை தவிர யாரும் இல்லையே, என்ன மேளம் கேட்குதுன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, காஞ்சி பரமாச்சாரியார் நம்ம ஊருக்கு வந்திருக்கார்.
ம். ம்.
அங்கே செல்லப்ப செட்டியார் கோயில்னு ஒரு சிவன் கோயில் இருக்குது, அந்த கோயிலில் தங்கி இருக்கார். இந்த வழியா பிள்ளையார் கோயிலுக்கு போறார். இந்த வழியாவா? ஆமா, அந்த தூரத்துல லைட்டு தெரியுது இல்ல, அங்க அந்த மேளம்தான். சே, இவர் நம்ம வீட்டு வழியா போறாரே, விட்டுறக்கூடாதே. நான் அவரை பற்றி கொஞ்சம் படிச்சிருக்கேன், ஆனால் பார்த்தது கிடையாது.
ம்.
அங்கே எல்லாருக்கும் சொன்னேன், சரின்னாங்க. பூர்ணகும்பம் தயார் பண்ணோம். தயார் பண்ணி மாவில வச்சு தேங்காய் வச்சு இந்த மல்லிகைப்பூ இருக்குல்ல, அதை ரெண்டு பங்கு ஆக்கி எங்கள் வீட்டில் ஒரு பூர்ண கும்பம், அந்த வீட்டில் ஒரு பூர்ண கும்பம் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பண்ணிட்டு வாசப்பல்ல ஒரு ஐம்பது அறுபது பேர் நிற்கிறோம். அங்கேருந்து மேனான்னு அந்த பல்லக்குக்கு பேர், பார்த்துருக்கீங்களா? அவர் பல்லக்குக்குள்ளே உட்காந்துருப்பார், மூடிடுவாங்க. நீங்கள் பல்லக்கத்தான் பார்க்கலாம், அவரை பார்க்க முடியாது.
ஆ.
கீழே வந்து இறங்குற பொழுதுதான் அவரை முழுக்க பார்க்கலாம். அந்த பல்லக்கில் அவர் வர்றாரு. நாங்கள் அந்த அந்த வீடு இந்த பக்கம் அங்கே நிற்கிறான். முன்னால் ஒரு பெரியவர் வந்தார். பூர்ணகும்பத்தை பார்த்தார். என்னான்னார். பெரியவாளுக்காக வச்சிருக்கோம், நீங்கள் மடத்தில் பர்மிஷன் வாங்கினேளான்னார். இல்லைன்னா அப்போ பெரியவா ஏற்றுக்க மாட்டா அப்படின்னு அவர் மங்களாசாசனம் பாடிட்டு போயிட்டார். ஐயையோ, இவ்வளவு ஏற்பாடு பண்ணிட்டு போனால் கஷ்டமாக போயிடுமே, நாங்கள் தவிச்சுக்கிட்டு நிற்கிறோம். அந்த இடத்துக்கு பல்லக்கு வந்துதா, அந்த பக்கம் மூணு முறை தட்டுறார். பல்லக்கை நிறுத்திவிட்டாங்க.
ம்.
கதவை திறக்கிறாங்க. இப்படி பார்க்கிறார். சந்தோஷம்னா எங்களுக்கு, சே இவர் பார்த்துட்டாரப்பா. கையை நீட்டுறாரு. பூர்ணகும்பத்தை ஒருத்தர் எடுத்து கொடுத்தாரு, ஆசீர்வாதம் பண்ணார். அந்த மல்லிகைப்பூ மாலையை தூக்கி இந்த தோல்ல போட்டார். எல்லாருக்கும் ஆசீர்வாதம். சந்தோஷம்னா அத்தனை பேருக்கு, சே நம்ம வீட்டு வாசப்படிக்கு வந்துட்டாரா, நம்ம எங்கேயோ போய் கும்பிட போன சாமி குறுக்கில் வந்து வீட்டு வாசப்படியில் நிற்கிது. வேகமா எங்க வீட்டுக்கு ஓடியாந்து, அது இந்த இப்படி ஃபேஸ் பண்ணியிருக்கும். இங்கே ஓடியாந்த, இங்கே பூர்ணகும்பம் வச்சேன், வந்தாரு.
ம்.
இந்த பக்கம் தட்டினாரு.
ஆப்போசிட் சைடு தட்டுனா தோக்கணும் வாங்கினார். இந்த தோளில் போட்டார். மல்லிகைப்பூ இங்கே, இங்கே மல்லிகைப்பூ பெரிய மாலைங்க. நல்லா சந்தோஷமாக அவர் பாடுற பார்த்தார். அடேங்க அப்பா, மறுநாள் பூரா இதுதான் பேச்சு. யாரோ ஒருத்தர் தெரியலை, அந்த வீட்டு வாசப்படிக்கு போனார், வாங்கிட்டார். அதுலேருந்து அவருக்கு பைத்தியம் ஆயிட்டோம்.
ஃபேண்டாஸ்டிக்.
வேற என்னங்க, திருவானை.